நண்பர்கள் அனைவரையும் ஜெகதீஷ் ஆடியோ புக் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். குற்றப்பரம்பரை பாகம் நாற்பத்தி ரெண்டு. போலீஸ் லாரி ஏறி காளத்தியம்மன் கோயிலுக்கு முன்னால் உடல் தெறித்து செத்து கிடந்த கந்தனை சுற்றி கிழடுகள் உட்கார்ந்திருந்தார்கள். ஐயோ என்று அலறி அழ தெம்பில்லாத கிழட்டு கண்களில் இருந்து அணுக்கமில்லாமல் நீர் இறங்கிக் கொண்டிருந்தது. அள்ளி எடுத்து அடக்கம் பண்ண கூட வாகு இல்லாமல் பிணம் தரையோடு பதிந்து கிடந்தது. புல்லு வெட்டு திருவிழாவுக்கு பெரும்பச்சேரி சனங்களை அடித்து துன்புறுத்தி அடைத்து கொண்டு போன போலீஸ் லாரிக்கு பின்னால் தொடர்ந்து ஓட முடியாமல் தவித்து திரும்பிய திருவேட்டைக்கு ஆத்திரம் முட்டி போயிருந்தது. நம்ம சனங்களை ஒரு பக்கம் பெருநாளிக்காரன் அவமானப்படுத்துறான், இன்னொரு பக்கம் போலீஸ் அடிச்சு கொல்லுறான். மூச்சு ஏறி இறங்கிய கோபத்துக்கு இடையில் ஒரு யோசனை தட்டுப்பட்டது. போலீசிடம் பிடிபடாமல் மிச்சப்பட்டு போயிருந்த நாலு பேரிடம் சொன்னான். தலையாட்டினார்கள். வீடுகளுக்குள் நுழைந்து கடப்பாறை மண்வெட்டிகளை எடுத்துக்கொண்டு பெருநாளி பாதைக்கு வந்தார்கள். பெருநாளிக்கு லாரி போக இந்த பாதையை விட்டால் வேறு பாதை கிடையாது. பறிபோன கந்தன் உயிருக்கு பதில் சொல்லாமல் போலீஸ்காரனை போகவிடக் கூடாது. தோண்டுங்கடா பாதையை. திருவேட்டையின் கடப்பாறை குத்து பெருநாளி பாதையை பெயர்த்தது. மண்வெட்டிகளும் கடப்பாறைகளும் ஓங்கி ஓங்கி விழுந்தன. சுப்பையா செத்து விழுந்ததும் வெள்ளை போலீஸ்கள் புதர்களை நோக்கி பொத்தாம் பொதுவாய் சுட்டு துப்பாக்கி வேட்டு சத்தம் பிடரியில் அடிக்க பெரும்பச்சேரி சனம் பாய்ச்சலில் கிளம்பியது. ஊருக்குள் புருஷன் செத்து கிடப்பது தெரியாமல் கந்தன் பெஞ்சாதியும் கூட்டத்தோடு கெதியாய் ஓடி வந்தாள். சின்ன வயசு பொண்ணு எல்லோரையும் முந்தி வந்தாள். காளத்தி கோயிலுக்கு வந்து சேர்ந்த சனங்களின் முகத்தில் பிணம் அடித்தது. ஓடி வந்த வேகத்தில் ஒன்னும் புரியாமல் முழித்தார்கள். சுற்றி உட்கார்ந்திருந்த கிழடுகள் கையேந்தி அழுதனர். கூட்டத்தை விலக்கிக் கொண்டு கந்தன் பெஞ்சாதி எக்கி பார்த்தாள். உடல் தெறித்து செத்து கிடந்த தன் புருஷனின் லட்சணத்தை ரத்தம் அழித்திருந்தது. மச்சான் ஒரு சத்தத்தில் பிணத்தோரம் விழுந்து கதறி உருண்டாள். சனமெல்லாம் ஒன்னும் புரியாமல் மருகியது. நடந்த விவரம் சொல்ல கிழடுகளின் வாய்களுக்கு தெம்பு இல்லை. இரண்டு கைகளாலும் தரைபரசி வானத்தை காட்டி தவித்தனர். உடல் தெறித்த வயிற்றில் லாரி தடம் பதிந்திருப்பதை கண்டதும் சனங்களுக்கு புரிஞ்சு போச்சு. கொதிப்பான கொதிப்பில் இளவட்டங்கள் முறுக்கினார்கள். பெருநாளி பாதையை பிளந்து கொண்டு இருந்த திருவேட்டை காளத்தி கோயில் பக்கம் கேட்ட அழுகுரல்களை கேட்டு வந்தான். அவர்களை பார்த்து கூவினான், எல்லோரும் இங்கே வாங்க. சனமெல்லாம் திரண்டு ஓடியது. வெள்ளைக்காரனை இழுத்தாட்டனும், பாதையை மறிச்சு வெட்டுங்கடா. புலியை நாசி வழியே வியர்வை ஓட திருவேட்டை உத்தரவிட்டான். கடப்பாறை மண்வெட்டிகள் எல்லாம் வந்து சேர்ந்தன. ஆணும் பொண்ணும் அத்தனையும் கூடி பெருநாளி பாதையை வெட்டி எறிந்தது. ஆள்மட்டம் பள்ளத்தின் மேல்வாக்கில் மூங்கிலை பரப்பி இலை சருகுகளை போட்டு மேல் ஜோடனை செய்ததில் உள்பள்ளம் கண்ணுக்கு தெரியலே. வெட்டிய தடம் தெரியாமல் எல்லோரும் வெளியேறி வந்து கந்தனின் பிணத்தை சுற்றி உட்கார்ந்து கொண்டார்கள். போலீஸ் லாரி பெரும்பச்சேரி நோக்கி வந்து கொண்டிருந்தது. முன்புறம் பகதூரும் சார்ஜெண்டும் அமர்ந்திருக்க போலீஸ்கள் எல்லாம் உள்ளே இருந்தார்கள். ஊருக்குள் நுழையும் லாரியை கண்டும் காணாமல் சனம் உட்கார்ந்திருந்தது. புருஷனை பறிகொடுத்தவள் கத்தி உருண்டு கொண்டிருந்தாள். லாரி காளத்தி கோவிலை கடக்கும் போது வேண்டுமென்றே வேகம் குறைந்து உருமி பயமுறுத்தி விட்டு பெருநாளி பாதையில் போனது. சொற்கப்பனை கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது. மைய கம்பத்தோடு சேர்த்து கட்டப்பட்டிருந்த வில்லாயுதத்தை நெருப்பு தெம்போடு தீண்டி பார்த்தது. வஜ்ராயணி பற்றிய கனவுகளெல்லாம் கூடி சுட்டது. சம்மங்கி ஆற்றங்கரை குடிலே மர்மம் நிறைந்ததாய் இருக்கிறது. வஜ்ராயணி ஆசைக்குரியவளாய் இல்லை, பூஜைக்குரியவளாய் இருக்கிறாள். இங்கு வந்து நிற்கும் போதெல்லாம் குற்றம் இழைத்தவனை போல் கூனி குறுகி நிற்க வேண்டியதாயிருக்கிறது. சொற்கப்பனைக்குள் கட்டி வைக்க நாகமுனி இழுத்து வந்தபோது ஒரே அடியில் அவனை வீழ்த்தி இருக்கலாம். எங்கே போனது என் பலம்? கொம்பூதி சனம் நித்தியகண்டம் பூரண ஆயுளாக செத்து பிழைத்துக் கொண்டிருக்கும் போது எனக்கு இந்த கனவு சஞ்சாரம் தேவையா? சீ, இது என்ன மானக்கேடு! யாரோடும் பொருந்தாத இவர்கள் எக்கேடும் கெட்டு போகட்டும். இனி இந்த திசை பக்கமே திரும்பக்கூடாது. இப்போதைக்கு தப்பி போவது முக்கியம். மைய கம்பத்தை தூரோடு அசைத்தான் வில்லாயுதம். எவனும் எரிந்து தொலையட்டும் என்று விட வேண்டியதுதானே. என் உயிர் ஏன் இப்படி துடிக்கிறது? திரும்ப திரும்ப அவன் இங்கு ஏன் வந்து தொலைத்தான்? அவனை கண்டதும் மறுபடி ஒட்டி கொண்டதே மனசு. யார் இவன்? எங்கிருந்து வருகிறான்? பன்னீர் மரத்தடியில் ஏதோ சொல்ல வாயெடுத்தானே, ஏன் அடைத்தோ? என் கையில் கிடைத்த ஒற்றை பிடி கயிறு இவன்தானே. இவன் எரிந்து செத்தால் அந்த கயிறும் அறுந்து போகுமே. பிரவகித்த வீணையின் நாதம் வானப்பரப்பெங்கும் அலைந்தது. மின்னல் வெட்டி மேகங்கள் ஊற்றத் தொடங்கின. அசார்தினார் செய்வதறியாது திகைத்தான்.
சின்னஞ்சிறுசுகளை இப்படி சித்திரவதை செய்யலாமா? எந்த காரணம் கொண்டும் நான் கொடுத்த வாக்கு பிறழ முடியாது. வைரங்களை நாகமுனி கண்டடைந்து வஜ்ராயணியை நரபலி கொடுப்பது என்பதொரு விதி. ஹசார் தினார் திணறினான். ஏன் இன்னொரு விதியும் இருக்கிறது. எரியும் நெருப்புக்கு நடுவே நிற்கும் இளைஞனே, காடு மலை என்று நீயும் தானே அலைகிறாய். உனக்கு வஜ்ராயணி வேண்டுமென்றால் வைரங்களை நீயும் தேடு. கண்ணில் பட்டால் அள்ளி கொண்டு வா. வெற்றி பிடி வெறி பிடித்த நாகமுனியின் காலடியில் கொட்டி தொலைத்து விட்டு வஜ்ராயணியை உன் தோள் மேல் தூக்கி வைத்துக் கொண்டு போ. நானும் உங்கள் இருவருடன் கிளம்பி வந்து காலமெல்லாம் கால் பிடித்து சேவகம் செய்கிறேன். ஹசார் தினார் மேலும் திணறினான். பெருமழை கொட்டியது. வீணையின் நாதம் மெல்ல சுருங்கியது. ஹசார் தினார் எழுந்து வாசலுக்கு ஓடினான். சொர்க்கப்பனை தீயணைந்து மழை நீரில் கரிச்சாம்பல் கலந்து ஓடியது. வஜ்ராயணியும் எழுந்து வாசலுக்கு வந்தாள். சொர்க்கப்பனையின் மையத்தில் தான் பிணைக்கப்பட்டிருந்த கம்பத்தை பெயர்த்து எறிந்து கொண்டிருந்தான் வில்லாயுதம். கொட்டும் மழையில் வஜ்ராயணி படியிறங்கி ஓடினாள். அத்தனை கட்டுகளையும் அறுத்து எறிந்த வில்லாயுதம் திரும்பி பாராமல் குதிரையை நோக்கி நடந்து போனான். கனவுகளை துறந்த பிறகு தரை பாவிய கால்களில் பலம் கூடியது போலிருந்தது. மழையில் நனைந்த கழுகு குன்றி போயிருந்தது. ஆள் உயர பள்ளத்துக்குள் போலீஸ் லாரி தலை குப்புற விழுந்து கிடந்தது. முன்னால் அமர்ந்து வந்த இன்ஸ்பெக்டர் பகதூருக்கு நெற்றியில் இரத்த வெட்டு. வெள்ளைக்கார சார்ஜென்ட்டுக்கு இடது தோள்பட்டை இறங்கி போனது. லாரியை ஓட்டி வந்தவனுக்கு மணிக்கட்டு முறிந்து தொங்கியது. பூட்டிய லாரி கதவுகளுக்குள் அடைந்து வந்தவர்கள் ஒருவர் மேல் ஒருவர் விழுந்து புரண்டார்கள். எல்லோருக்கும் கீழே கிழட்டு போலீஸ் மாட்டிக்கொண்டு அலறினார். சுப்பையாவை பிணமாக பார்த்துவிட்டு வந்த அதிர்ச்சி கலையாமல் இருந்த ஏகாம்பரம் லாரி தலைகுப்புற கவிழ்ந்ததும் மதிகலங்கி போனார். எவன் எக்கேடு கெட்டாலும் நமக்கென்ன, கொம்பூதி விவகாரத்திலே இனிமேல் தலையிடவே கூடாது என்கிற முடிவுக்கு வந்தார். இவ்வளவு அடைப்புகளுக்கு இடையிலும் விஷக்குட்டைக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. கதவை திறந்து கொண்டு வெளியே குதித்த போலீஸ்கள் உள்ளே சிக்கியிருக்கும் துரைமார்களை காப்பாற்ற கதவை உடைத்தார்கள். பகதூரின் நெற்றியில் ரத்தம் ஒழுகிக் கொண்டிருந்தது. சார்ஜென்டின் இடது கையை பிடித்து இழுத்ததும் அலறினார். பெரும்பச்சேரி மேல் போலீஸ்களுக்கெல்லாம் கோபமான கோபம். பெரும்பச்சேரிக்காரன் வேலைதான் இது. நாலு போலீஸ்கள் தவிர மற்றவர்கள் எல்லாம் துப்பாக்கிகளோடு பாய்ந்து காளத்தி கோயிலுக்கு ஓடினார்கள். ஒரு பிள்ளையை கூட காணோம். கந்தனின் உடல் மட்டும் குடல் தெறித்து கிடந்தது. செத்தவனின் பெஞ்சாதியை கூட காணோம். லாரி காளத்தி கோவிலை கடந்ததுமே திருவேட்டை அத்தனை சனங்களையும் காட்டு வாக்கில் கிளப்பி விட்டிருந்தான். கிழடுகளையும் கைத்தாங்களாக இழுத்து கொண்டு போயிருந்தார்கள். புருஷனை கொன்ன மாதிரி என்னையும் கொல்லட்டும், நான் வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்த கந்தன் பெஞ்சாதியை வலுக்கட்டாயமாக கூட்டி போய் ஓடைக்காட்டுக்குள் ஒளிய வைத்தார்கள். குடிசைகளுக்குள் புகுந்து தேடிய போலீஸ்களின் கைகளில் பானை சட்டிகளும் கிழிந்த பாய்களும் தான் சிக்கின. உயிர் கொண்ட பொருள் ஒண்ணு கூட கிடைக்கலே. நெற்றியில் ரத்தம் ஓட நிற்கும் துரையை பார்த்ததும் கிழட்டு போலீசுக்கு ஆத்திரம் பொறுக்கலே. இது நாள் வரை கொம்பூதிக்காரன் கூட போலீசோடு நேருக்கு நேர் மோதியது கிடையாது. இந்த பெரும்பச்சேரிக்காரன் சுழிவா கை வச்சிட்டானே. இன்ஸ்பெக்டர் பகதூர் நெற்றி சுளித்து பெரும்பச்சேரியை ஒரு பார்வை பார்த்தார். இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து எங்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.